முதல்ல சிறுகதையாக பண்ணும்போது அந்த ஆற்றுல தண்ணி திருப்புறது, அவங்க பயிர் வைக்கிறது, அதை மட்டும்தான் பண்ணுவோம்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்த அனுபவங்கள் இருக்குது.
ஆனால் இது நாவலாக வரும்போது அதோட அந்த மக்களோட வேறு சில பிரச்சனைகளை, வேறு அவரோட பாடுகள் இருக்குல்ல, அவரோட வேதனைகள் இருக்கு இல்லையா? இவங்க இந்த மாதிரியான ஒரு விவசாய குடும்பங்கள்லாம் சேர்ந்து ஆற்றுல தண்ணி திருப்பி பயிரை வச்சு அவன் பாட்டுக்கு அவனோட பொழப்பை பார்த்துன்னு ஏதோ கூத்து நடத்துறது, திருவிழா நடத்துறதுன்னு அவன் பாட்டுக்கு இருந்தான். ஆனால் அந்த கிராமங்களில் தான் போய் அரசாங்கத்தோட சில திட்டங்கள் வருது. அப்போ சில நிறுவனங்கள் வர வேண்டிய, தொழில் நிறுவனங்கள் வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ ராணிப்பேட்டை தொழிற்பேட்டையாக வருது. அந்த தொழிற்பேட்டையாக வரும்போது அங்கே நிலம் தேவைப்படுது. பெரிய பெரிய தொழிற்சாலைகள் தொடங்கணும்னா நிலம் தேவைப்படும். அப்போ அங்கே இருக்கிற புறம்போக்கு நிலங்களை, சர்க்கார் நிலங்களை வந்து எடுக்கிறாங்க. அது போதாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற பட்டா நிலம், விவசாய நிலங்களை எடுக்க வேண்டிய தேவை வருது. அப்படி தான் வந்து கிராமம் கிராமமாக லாலாப்பேட்டை, நெல்லிக்குப்பம் அந்த மாதிரியான கிராமங்களில் வந்து ஏராளமான நிலங்கள் எடுக்கிறாங்க. அந்த நிலம் எடுக்கும்போது இந்த விவசாய நிலங்கள் அதில் போகுது. இப்படி தண்ணியோட போராடுற மக்கள், வாழ்க்கையோட போராடுற மக்கள், அப்படி போராடணும்னா ஒரு கட்டத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. வாழ்க்கை வந்து அவன் பாட்டுக்கு அவனோட போக்கில் போகுது. இப்போ இங்கே அந்த நிலங்களை எடுக்கும்போது, அவனோட நிலத்தை பிடுங்கும்போது அவனோட வாழ்க்கையே மாறுது. அவனோட தேவைகள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இருந்த நிலம் போயிடுது, வேலை போயிடுது, வருமானத்துக்கு வழி இல்லை. அப்போ அந்த மக்கள் வந்து திடீர்னு வந்து திகைச்சு போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலாடுறாங்க. இருந்த நிலத்தையும் கொடுத்துட்டு வேலைக்கும் வழி இல்லாமல் அப்படி தான். அப்படி வரும்போது அந்த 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 சின்னசாமி ரெட்டியார் குடும்பம், அந்த ஊரில் இருக்கிற மற்ற குடும்பங்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ அவங்க அந்த நிலத்தை கொடுத்துட்டு அந்த வந்த பணத்தை வச்சு பெருசாக வந்து காலம்பூரா அதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வர வேகத்தில் கொஞ்சம் மக்கள் வந்து அதை செலவு பண்ணிவிடுவாங்க, வேகமாக செலவு பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு நிலமும் இல்லை, வேலையும் இல்லை, பணமும் இல்லை. அப்படி மாறும்போது தான் அந்த குடும்பங்கள் வந்து அதே எங்கே நிலத்தை கொடுத்தாங்களோ அந்த தொழிற்சாலைகளே போய் கூலிகளாக போகிறாங்க. அப்படி கூலிகளாக போகும்போது அங்கே இவங்களுக்கு கிடைக்கிற அந்த நிலம், இவங்களுக்கு அனுபவம், கிடைக்கிற மரியாதை. ஒரு கிராமத்தில் ஒரு நாட்டாண்மையாக இருக்கிற ஒரு அந்த சின்னசாமி ரெட்டியார் கடைசியில் ஒரு கம்பெனியில் போய் தோட்டக்காரனாக போய் கடைசியில் ஒரு எடுபடியாக போய் அந்த மேசை துடைக்கிற, டீ வாங்கி கொடுக்குற ஒரு ஒரு கூலியாளாக மாறுறது தான் அந்த நாவலோட. அப்படி தான் அந்த நாவல் வந்து விரிவடைஞ்சு 520 பக்கத்தில் போய் நிற்கிது.